ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம பச்சை கத்திரிக்காய், அந்த வயலட்டு, இது ரெண்டுமே வந்து இந்த கொஸ்து செய்ய கத்திரிக்காய் பொரியல் செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தண்ணி ரொம்ப ஊற்றாமல் ஆனால் செய்யணும், ஏன்னா டக்குன்னு அழிஞ்சு போயிடும். அதனால தான் சொன்னேன். இப்போ தேவையான அளவுக்கு கத்திரிக்காய் வந்து நான் ஒரு கால் கிலோ கிட்ட அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் இல்லைன்னா ஒரு ஐம்பது கிராம் கிட்ட சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளி வந்து புளிப்பு தே தே தேவையானவங்க நிறைய போட்டுக்கலாம். நான் நான் கொஞ்சம் கம்மியாக அப்படி போட்டுக்கலாம். நான் வந்து இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்த்தா கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு சின்ன தக்காளி அளவு தான், ஒரு ஐம்பதுக்கே கம்மி, ஐம்பது கிராமுக்கே கம்மியாக இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டிய அளவுனா நீங்கள் நூறு கிராம் கூட சேர்த்துக்கலாம், மேலேயும் கூட சேர்த்துக்கலாம், நமக்கு பிடிச்ச அளவு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு ஜீரகம் தான் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா முதல்ல வதக்கிடணும். அப்புறம் நம்ம கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். எண்ணெய் வந்து அப்பப்போ தேவையானாலும் ஊற்றிக்கலாம், ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். ஏன்னா காயோட சத்தே வந்து எண்ணெய் நம்ம அதிகமாக சேர்க்கும்போது கெட்டு போயிடும். அதனால் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றினாலே போதும். நிறைய வதங்கணுன்றனால அப்படி செய்ய வேணாம். நம்ம மூடி வந்து எடுத்தோம்னா சீக்கிரமும் வதங்கிடும். நம்ம கொஸ்து இந்த மாதிரி காய்கறிலாம் சமைக்கும்போது கொஞ்ச நாள் மூடி வச்சுருந்தாலே போதும், சட்டுன்னு காய் வதங்கிடும். நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். சிம்மில் வச்சு இந்த மாதிரி மூடிட்டோம்னா அடி பிடிக்காத அளவு ஆனால் எண்ணெய் இருக்கணும். எண்ணெயை ரொம்ப ஊற்றாமல் இருந்தாலும் வதங்காது, பச்சை வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், இந்த தக்காளி, இது கத்திரிக்காயெலாம் நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்கள். இந்த இதில் வந்து நம்ம இது சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டு திரும்பவும் செத்த நாய் மூடி வச்சுருந்தாலே போதும், நல்லா வதங்கி வந்துடும். இதே போல் நம்ம பீர்க்கங்காய் கூட நான் போட்டிருப்பேன், இங்கே பார்த்துருப்பீங்க. பீர்க்கங்காய் வதக்கல் என்ன வறுவல்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ இந்த கத்திரிக்காயே வந்து தொக்குன்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லிக்கலாம். இதுக்கு வந்து பூண்டு வேணால் தட்டி போட்டுக்கலாம். நான் பூண்டு இன்றைக்கி சேர்க்கல. பூண்டு போட்டோம்னா நான் உரிச்சும் கூட சில பேர் வதக்கி சேர்த்துப்பாங்க, அதுவும் ஒரு டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் பீர்க்கங்காய்லாம் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கக்கூடிய காய் இல்லையா, அதனால் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி தான் நல்லாயிருக்கும், ஆனால் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு வீட்டுக்கு தேவையான அளவு, காய்க்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் கிட்ட நான் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு கல் உப்பு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து க தண்ணி விட்டு கலந்து விட்டுக்க வேண்டியதான். தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். காய் கெட்டி கத்திரிக்காய் மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம், நாட்டுக்காய் இருந்தால். இப்போ வந்து வர்ற காய் எல்லாமே கொஞ்சம் டக்குன்னு வந்துடுற மாதிரி தான் இருக்கு இல்லையா, அதனால் நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா காயும் நல்லா முதலே நமக்கு வதங்கிடுச்சு. கொஞ்சம் வெந்தயம் எல்லாம் ஒன்றா ஆக்கி அப்படியே வேகிறதுக்கு தான் தண்ணி சேர்க்குறோம். அதனால் அதிகமாக சேர்க்க தேவையில்ல, முழுகிற அளவுக்குலாம். இந்த மாதிரி நான் இப்போ ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அளவே நமக்கு போதும். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியதான்.
இது வந்து நம்ம தயிர் சாதம், அப்புறம் வந்து பழைய சாதம் சொல்லுவோம் இல்லையா, தண்ணி சாதம். இப்போ வந்து காயே ஒன்றும் இல்லை, வெறும் கத்திரிக்காய் தான் இருக்குது. இப்போ எப்படி சமாளிக்கலாம்? இப்போது ஒன்றும் இல்லை காய்கறி, அப்படி ஒரு அவசரத்துக்கு சமையல் பண்ணணும் வீட்டுக்குன்னா நம்ம இந்த மாதிரி பொரியல் பண்ணிவிட்டு ரசம் மோர் இருந்தாலே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வத்தல் வறுத்துக்கலாம், இல்லை வீட்டில் நம்ம வேறு என்ன ஸ்நாக்ஸ் இருந்தால் கூட இதை கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு ரசம் மோர் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்குமே நான் வந்து அதை தான் பண்ணியிருக்கேன். எப்போதுமே குழம்பு வச்சுக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குதா, அப்போ வந்து அந்த சமயத்தில் நம்ம வீட்டு வேலை என்ன எக்ஸ்ட்ரா செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த டைமில் இந்த மாதிரி செய்யறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ரசமே இல்லைனா கூட மோர் இருந்தால் கூட நமக்கு போதும். நம்ம இந்த மாதிரி தொக்கு செஞ்சோம்னா அது கொஞ்சம் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு நம்ம மோர் போட்டு இந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட செஞ்சு தரலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து கொடுத்துட்டோம்னா அவங்களுமே பழகி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அழிய கூட வேக வச்சுக்கலாம். என்ன காயினே தெரியாது, சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்துட்டா நல்லாவே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் எண்ணெயை நிறைய ஊற்றி நம்ம செஞ்சிட்டோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க குழந்தைங்களுமே. அது நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி அடிக்கடி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் நினைக்க வேணாம், அதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது, சுவையும் நல்லா தான் இருக்கும். இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.